ஹலோ கைஸ், டிஎன்பிஎஸ்சியிலேருந்து கொடுத்துருந்த டிப்ளமோ ஐடிஐ லெவலுக்கான ரெக்ரூட்மெண்ட்க்கு ஹால் டிக்கெட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஸோ எக்ஸாமுக்கு போகிற கேண்டிடேட் வந்து என்னென்னலாம் ப்ராப்பராக போகணும், என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஸோ எக்ஸாமில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து ஹால் டிக்கெட்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். So first hall ticket download பண்ணதுக்கப்புறமா மேலே உங்களுடைய நேம், அப்ளிகேஷன் நம்பர், உங்களுடைய ஃபோட்டோ இது எல்லாமே இருக்கும். கீழே வந்து தேர்வு நாள் என்னைக்குன்றதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் தான். பேப்பர் ஒன் எல்லாத்துக்கும் காமன் சேம் டேட் தான். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து தமிழ் தகுதி தேர்வு, பொது அறிவு, திறனறி மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு. ஸோ இதிலிருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ எக்ஸாம் சென்டர்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி காலேஜில் வந்து இந்த ஹால் டிக்கெட், அதாவது இது என்னுடைய ஹால் டிக்கெட், நானும் இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் போட்டிருக்காங்க. ஸோ இதே சேம் எக்ஸாம் சென்டரில் உங்களுக்கும் எக்ஸாம் போட்டிருக்காங்க அப்படின்னா ஸோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதில் முக்கியமான அறிவு அறிவுரைகள்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முக்கிய குறிப்பு. ஸோ இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஹால் டிக்கெட் வந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் நடக்குது இல்லையா பேப்பர் ஒன் எக்ஸாம், அந்த எக்ஸாமுக்கு உண்டான ஹால் டிக்கெட் மட்டும்தான். ஸோ பேப்பர் டூக்கு இந்த ஹால் டிக்கெட் வந்து கிடையாது. பேப்பர் டூக்கு தனியாக ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றதான் வந்து இந்த முக்கிய குறிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பேப்பர் டூக்கு ரிலீஸ் பண்ணக்கூடிய ஹால் டிக்கெட் எடுத்து நீங்கள் பேப்பர் டூக்கு போகணும். இது வந்து பேப்பர் ஒன்க்கான ஹால் டிக்கெட், இது வந்து பேப்பர் ஒன்றுக்கு மட்டும்தான் செல்லுபடி ஆகுன்றதை வந்து முக்கிய குறிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கிய அறிவுறுத்தல்கள். ஸோ சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வுக்கு வர வேண்டிய நேரம்ன்றதுன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா காலையில் எட்டரைக்கெலாம் நீங்கள் வந்து தேர்வு மையத்திற்கு வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சம் ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து தேர்வு மையத்திற்குள்ளே வந்திருக்கணும். ஸோ தேர்வு தொடங்கும் நேரம் வந்து ஒன்பதரைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒன்பது மணிக்கெலாம் உள்ளே வந்தீங்கன்னா மட்டும்தான் உள்ளே போயிட்டு கரெக்டாக ஹால் வந்து எதுன்றதை பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நைன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எக்ஸாம் போகிறப்போ என்னென்னலாம் கையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹால் டிக்கெட் வந்து ஹார்ட் காப்பி எடுத்துகிட்டு போகணும். ஹார்ட் காப்பி எடுத்துகிட்டு ஸோ அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கும். அது கூடவே உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அல்லது பேன் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி ஏதோ ஒரு ஜெராக்ஸ் வந்து நீங்கள் கையில் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ அது வந்து எல்லாருமே கண்டிப்பாக கொண்டு போக வேண்டிய ஒன்று. ஒரிஜினலுமே எதுக்கும் கையில் எடுத்து வச்சுக்கோங்க, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா தேர்வுக்கு செல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மின்னணு சாதனங்கள், மொபைல் இந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ஹால் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. பட் அது வந்து நம்மளுடைய பொறுப்பு தான். மொபைல் மிஸ் ஆனாலும் அவங்க வந்து பொறுப்பு கிடையாது, நம்மளுடைய பொறுப்பில் தான் நம்ம வந்து வச்சுட்டு போகிறோம் அப்படின்றதையுமே வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தேர்வு மையத்திற்கு போகிறது வந்து பெட்டர். ஏன்னா லேட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களை உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நைன் ஃபிஃப்டீனுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா கூட உங்களை வந்து தேர்வு மையத்திற்குள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. வெளியிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நிப்பாட்டிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஓஎம்ஆர் தேர்வு தொடர்பான சில முக்கியமான அறிவுரைகள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஓஎம்ஆரில் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓஎம்ஆரில் நீங்கள் தேர்வு அட்டன் பண்ணுறப்போ நீங்கள் கண்டிப்பாக Black colour ball point pen தான் யூஸ் பண்ணணுன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஓஎம்ஆர் சீட்டில் உங்களுடைய பேரோ புகைப்படமோ ஏதாச்சும் மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தேர்வு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லணும். தேர்வு ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய பே ஓஎம்ஆர் சீட் வந்து மாற்றித்தர இயலாதுன்றதை வந்து சொல்லியிருக்காங்க.
இன்கேஸ் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணணுமோ உடனே வந்து ஆல்டர்னேட்டிவாக உங்களுக்கு இது பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுடைய பெருவிரல் கைரேகையை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கீழே வைக்கணும். நெக்ஸ்ட்டு ரெண்டு சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். தேர்வு துவங்குறதுக்கு முன்னாடி, தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஓஎம்ஆர் சீட்டில் நீங்கள் ரெண்டு இடத்துல வந்து சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அந்த தேர்வு கண்காணிப்பாளர் அவங்க சைன் போடுறது இதை பற்றி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கோங்க. நமக்கு மெயினானது ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதை வந்து முன்கூட்டியே வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் வந்து மெயினாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தேர்வாணைய அறிவுரைகளை மீறினீங்க அப்படின்னா அதுக்கு என்ன தண்டனைன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா ஒரு சில பிற அறிவுரைகளில் வந்து உங்கள் கூட வர பெற்றோர் அல்லது பிறர் யாராவது உங்கள் கூட வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து தேர்வு வளாகத்துக்குள்ளேயே அனுமதி இல்லை அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. இவ்வளோ தான் ஹால் டிக்கெட்டில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ன்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து டீட்டெயில்டாக வந்து இன்னும் வேணும் அப்படின்னா தெளிவாக வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் மட்டும் எங்கேன்றதை கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக வந்து போய்க்கோங்க. ஸோ பேப்பர் டூக்கு சேம் இதே எக்ஸாம் சென்டருக்கு போயிடாதீங்க. பேப்பர் டூ எக்ஸாம் சென்டர் வேறு எக்ஸாம் சென்டர் இருக்கும். அது ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகுறப்போ தான் தெரியும். அந்த எக்ஸாம் சென்டருக்கு தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை இவங்க இதில் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ TNEB technical assistant material தேவைப்படுது, இல்லை ஐடிஐ ட்ரேட் எலக்ட்ரீஷியன் ட்ரேடுக்கு உண்டான மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னா நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது, பை பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. Bye.